Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. லேவியராகமம் பதினேழாம் அதிகாரம் பதினோராவது வசனம். மாம்சத்தின் உயிர் இரத்தத்தில் இருக்கிறது. நான் அதை உங்களுக்கு பலிபீடத்தின் மேல் உங்கள் ஆத்துமாக்களுக்காக பாவ நிவர்த்தி செய்யும்படிக்கு கட்டளையிட்டேன். ஆத்துமாவிற்காக பாவ நிவர்த்தி செய்கிறது இரத்தமே. ஆத்துமாவிற்காக பாவ நிவர்த்தி செய்கிறது இரத்தமே. ஒரு மனுஷன் பாவம் செய்தால் அந்த மனுஷனுடைய பாவத்திற்கு ஒரு ஆடோ மாடோ கோழியோ பன்னியோ ஏதாவது ஒன்று செய்வார்கள், வெட்டுவார்கள், பலி செலுத்துவார்கள். இல்லை அவங்க வீட்டில் இருக்கிற பெரியவங்களை சின்னவங்களை தலைச்சம் பிள்ளையை பலி செலுத்தக்கூடிய நபர்கள் கூட இக்காலத்தில் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஒரு ஆட்டை வெட்டுகிறவர்கள், கோழியை வெட்டுகிறவர்கள், மாட்டை வெட்டுகிறவர்கள் முதலாவது அது கழுத்து பகுதியை வெட்டுவார்கள். அந்த நரம்பு மண்டலம் அந்த கழுத்து பகுதியில் போகிற ரத்த நாளத்தில் பட்ட உடனே அந்த ரத்தமெல்லாம் வெளியில் வந்துடும். அதை துடி துடித்து அந்த ஆடோ மாடோ கோழியோ அப்படி துடி துடித்து சாகும். அதனால்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், மாம்சத்தின் உயிர் ரத்தத்தில் இருக்கிறது. இன்றைக்கி ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக் பண்ண பிளட் செக்கப் அப்படின்றாங்க. பிளட் செக்கப் பண்ணி ரிசல்ட்டு சொல்கிறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க. பிளட் செக்கப் அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டுன்னு சொல்லுவாங்க. இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், நம்முடைய நாட்களில் நாம் ரத்தம் சாப்பிட்ட காலங்கள் உண்டு. ஆண்டவருடைய அன்பை தெரியாமல், அவருடைய பாசத்தை, நேசத்தை, கற்பனைகள், கட்டளைகள் தெரியாமல் இரத்த பொரியல் சாப்பிட்ட காலங்கள் உண்டு. தப்பு பண்ணிட்டோம், இப்போது ரட்சிக்கப்பட்டுட்டோம், ஞானஸ்நானம் எடுத்துட்டோம், ஊழியத்துக்கு வந்துட்டோம், அவருடைய பிள்ளையாக மாட்டோம், விசுவாசிகளாக இருக்கிறோம், சபைக்கு போகிறோம், வரோம், ஆண்டவரை பற்றி பேசுகிறோம். ஆனாலும் சில சாபங்கள் இருக்க தான் செய்கிறது. இந்த மாதிரி சாப்பிட்டதற்கு ஒரு காணிக்கை கொண்டு போய் நாம் சபையில் கொடுக்க வேண்டும். அதுதான் நமக்கு ஒரு பாதுகாப்பு. ஏசப்பாவுடைய கிருபையினால் இதை நான் செலுத்துகிறேன். ஆண்டவருடைய நாமத்துக்காக நான் சொல்லுகிறேன். உங்கள் மேலே அந்த கிருபை கடந்து வர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். எல்லா இடங்களையும் பார்க்கும்போது பார்த்திங்க அப்படின்னா ரத்தத்துக்கு ரத்தம் எல்லா இடம் பாய்கிறது. நாட்டிற்கு விரோதமாக நாட்டுக்கு பிரச்சனைகள் உருவாகிறது. இன்றைக்கி ரவுடிசம் பெருகி இருக்கிறது. ஒரு ரவுடியை கொலை பண்ணினவன் இன்னொரு ரவுடியால் கொலை பண்ணப்படுகிறான்.
எல்லா இடத்துலையுமே இந்த பிரச்சனைகள் அதிகமாகிட்டே இருக்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, இரத்தமும் நம்முடைய இரத்தத்தில் சாபங்கள், பாவங்கள், அக்கிரமங்கள் எல்லாம் கிடைக்கிறது. இவைகளை நாம் மேற்கொள்ள வேண்டுமானால் நமக்காக பலி செலுத்தப்பட்ட இயேசுவின் ரத்தம் நம்ம மேலே ஓட வேண்டும். இயேசுடைய ரத்தம் அந்த இடத்துல ஓடுனதுனால்தான் நாம் ஆஸ்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, இன்றைய தினத்தில் நிறைய பேர் இஷ்டம் போல பாவ வாழ்க்கையில் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க மேலே இயேசுவின் ரத்தம் ஓடினால்தான் பரிசுத்த பிள்ளைகளாய் மாற முடியும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்கள் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது என்று ஒன்று யோவான் ஒன்று ஏழுல ஆண்டவர் அழகாக சொல்லுகிறார். பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து உலகத்தில் வந்து அது பிரதான பாவி என்று சொல்லி வசனம் அழகாக தெளிவாக சொல்லுகிறது. பவுல் மூலம் பார்க்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, நம்முடைய அக்கிரமங்கள் கழுவப்படுவதற்கு ஒன்று பதினாறு ஏசாயால சொல்லுகிறது, உங்களை கழுவி சுத்திகரியுங்கள். இயேசுவின் ரத்தத்தினால நாம் கழுவப்பட வேண்டும். எத்தனை பேருடைய லைஃப்பில் நம்ம பாவம் பண்ணியிருக்கிறோம், எத்தனை பேருடைய வாழ்க்கையில் நாம் அசிங்கம் பண்ணியிருக்கிறோம், ஆண்டவருடைய நாமத்துக்கு விரோதமாக எவ்வளோ தூஷணம் பண்ணியிருக்கிறோம். இன்றைக்கி நாம் மனம் திரும்புவோம். இயேசுவின் ரத்தம் நம்ம மேலே ஓடணும். இயேசுவின் ரத்தம் நம் பாவங்களை கழுவணும். இயேசுவின் ரத்தம் நம் சாபங்களை நீக்கணும். ஆண்டவருடைய அன்புக்காக நம்முடைய இருதயம் ஏங்கணும். மாம்சத்தின் உயிர் ரத்தத்தில் இருக்கிறது. நான் அதை உங்களுக்கு பலிபீடத்தின் மேல் உங்கள் ஆத்மாக்களுக்காக பாவநிவிர்த்தி செய்யும்படிக்கு கட்டளையிட்டேன். ஆத்மாவிற்காக பாவநிவிர்த்தி செய்கிறது ரத்தமே என்று சொன்னீங்களேப்பா. இந்த லேவியராகமம் பதினேழு பதினொன்று பிரகாரமாய் மாம்சத்தின் உயிர் ரத்தத்தில் இருக்கிறது. நாங்கள் ஒருவரையும் வீணாக்காதபடிக்கு எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். ஆண்டவரே, உடைய சித்தமும் அதுதான். சபைக்கு வராதவங்களாம் சபைக்கு வரட்டும், சபைக்கு வந்துட்டு இருக்கவங்களாம் உற்சாகம் அடையட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம்ப்பா. ஆமென், ஆமென்.